இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேரு யாதவ பிரகாசர். வைஷ்ணவத்தில் இருக்கிற அத்தனை பேருமே இந்த மகானுடைய பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ரீமத் ramanujar காலத்துல வாழ்ந்த மகான், அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா kanchipuram பக்கத்துல இருக்கிற thirupukuzhi. நீங்க பெங்களூருக்கு போறீங்க, சென்னையிலேருந்து பெங்களூர் போறீங்க, ஸ்ரீபெரும்புதூர் வழியா போறீங்கன்னா திருப்புட்குழிங்கிறது போற இடத்துல வரும். அந்த திருப்புட்குழியில பிறந்தவர் யாதவ பிரகாசர். இவர் advaita வேதாந்தி, vainavam கிடையாது, advaitham, அதாவது சிவனை கும்பிடுறது. இந்த thirupukuzhi பக்கத்துல தான் ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர்ல யாரு? ramanujar பிறந்தார். ramanujar பிறந்த பிறகு அவருக்கு vedhantham தொடர்பான பல பாடங்களை பயில வேண்டும் என்பதற்காக அவரும் அவரோட சிற்றன்னையின் மகன் govindhan பேரு, அவங்க ரெண்டு பேரும் இவற்றை vedhantham பயில்வதற்காக வருகிறார்கள். ramanujar யாதவ பிரகாசரை குருவாக ஏற்றுக்கொண்டு thirupukuzhi வந்து பயில்கிறார். பாருங்க, இவர் vainavam ramanujar, அவர் advaitham. இந்த saivam vainavam நம்ம சொல்றோமே, இந்த ரெண்டுக்கும் இடையே பல காலமாக கருத்து வேறுபாடுகள். எங்க சாமி தான் ஒஸ்தி, உங்க சாமி தான் ஒஸ்தி இருந்துட்டு வரதை நம்ம பல காலமா பார்க்கிறோம். ramanujar காலத்துல பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் காலத்துல பார்த்துருக்கோம். நிறைய இருக்கு, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இவர் advaitham பயின்றவருங்கிறதுனால யாதவ பிரகாசர் advaitha கருத்துகள் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை சொல்றாருன்னா அதை உதாரணமா வச்சுதான் சொல்லுவார். ஆனா அதுல சில விஷயங்களை ramanujar மறுத்து பேசுவாராம். ஆதாரம் இல்லாம பேச மாட்டாங்க. ramanujar ஒரு ஆதாரத்தோடு பேசுவார். ஒரு குரு சீடன் அப்படின்னு இருக்கிறப்ப சீடன் எதிர்த்து கேள்வி கேட்டு அல்லது மறுப்பு விளக்கம் கொடுத்தா அந்த குருவோட மனநிலை எப்படி இருக்கும்? என்னத்தான் குரு எவ்வளவோ படிச்சாலுமே யாரு என்ன கருத்து சொன்னாலும் ஏற்றுக்கணும், நல்லது இருந்தா எடுத்துக்கணும்னு இருந்தாலுமே இவன் நம்மள்கிட்ட பேசுறது, இவன் நம்மளை பத்தி கருத்து சொல்றது அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். இந்த யாதவ பிரகாசருக்கும் அது ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்டது. என்ன பண்றாராம், இந்த சீடனே இருக்கக்கூடாது, இவனை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறாராம்.
இந்த ramanujar என்ன பண்றாராம், ஸ்ரீமத் ராமானுஜரை இந்த கோவிந்தன்லாம் சேர்ந்து இவெல்லாம் காசிக்கு போறாங்க. காசிக்கு போறோம் வா போகலான்னு காசிக்கு கூட்டிட்டு போறாங்க. போறப்ப இவரோட மனசுல இருக்கிற திட்டத்தை அந்த govindhan ஆகப்பட்டவன் ராமானுஜரிடம் சொல்லி ஏதோ தெரிஞ்சுண்டாச்சு, நீ எப்படியான தப்பிச்சு போடுப்ப ஆபத்து சொல்லி ramanujar Kanchipuram த்தில் இருக்கிற varadharaja perumal தாயாரின் துணையோடு அங்கிருந்து Kanchipuram த்துக்கு வந்துட்டார். எத்தனையோ தொலைவு போயாச்சு. அங்கிருந்து எப்படி வருது, ரூட் எப்படி தெரியும், நடந்து வரணும், எப்படி வருவது, உணவுக்கு ஒண்ணுமே கிடையாது, வழி இல்லை, எப்படி வருவது? அந்த ராமானுஜரை வரதராஜ பெருமாளும் தாயாரும் ஒரு veduvan veduvachiயாக வந்து காப்பாற்றி Kanchipuram த்துல கொண்டு வந்து விடுறாங்களாம். அப்படின்னா ஸ்ரீமத் ramanujar எப்பேற்பட்ட அனுகிரகம் பெற்றவர், அவரது பிறவியானது எத்தனை உயர்வானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இங்க வந்துட்டார். வந்த உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா காசிக்கு போனீங்க அதுக்குள்ள வந்துட்டியேன்னு ராமானுஜருடைய அம்மா gandhi madhi கேட்கிறாங்க. ஏதோ காரணத்தை சொல்றாரே தவிர இது போல எனக்கு அங்க ஒரு திட்டம் குருநாதர் வச்சிருந்தாருன்னு சொல்லவே இல்லையா. அதான் உண்மையான சீடனுக்கு அழகு, அதை சொல்லவே இல்லையா. அவர் என்ன பண்றாங்க, அம்மா சரி நம்ம வேற யார்ட்டையானு சேர்த்து விடுவோம், வேற யார்ட்டையானு சேர்த்து விடலான்னு இந்த அம்மா அடிக்கடி kanchipuram போவாங்க. அந்த Kanchipuram த்துல அந்த பெருமாளை தரிசனம் செய்கிற போது அங்கே இருக்கக்கூடிய thirukkachi நம்பிகளை பற்றி கேள்விப்படுகிறார். thirukkachi நம்பிகளை பார்க்கிறார். நம்ம thirukkachi nambigal பற்றி இந்த நிகழ்ச்சியில பார்த்திருக்கோம். Kanchipuram த்துல வரதராஜ பெருமாளுக்கு ஆலவட்ட சேவை என்று சொல்லக்கூடிய விசிறி வீசுகிற பணியை செய்தவர் thirukkachi nambigal, பெருமாளோடு பேசக்கூடியவர். இந்த அம்மா இதெல்லாம் தெரிஞ்சு இந்த thirukkachi nambigal கிட்ட நம்ம ராமானுஜரை கொஞ்ச நாள் ஒப்படைக்கலாம், அவர் நல்ல விதத்துல நல்ல பயிற்சிகள் கொடுத்து கொண்டு வருவார்னு இந்த அம்மா நினைக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.